உடல் சோர்வாகலாம், மனம் தளராது. வேல் ஒன்று போதும் வாழ்க்கை வழி மாற. முருகா, உன் நம்பிக்கையே எங்கள் பலம். முருகனின் முதல் திருப்படை வீடு திருப்பரங்குன்றம். இங்கே முருகன் தேவயானியை திருமணம் செய்து கொண்டார். இது வாழ்க்கையின் தொடக்கம், ஞானத்தின் முதல் படி. கடலோரத்தில் வீற்றிருக்கும் திருச்செந்தூர். சூரபத்மனை அழித்த வீரன் இங்கே. தீமையை அழிக்கும் தைரியத்தின் சின்னம் முருகன். பழனி தண்டாயுதபாணி. அனைத்தையும் துறந்து எளிமையே பெருமை என்று உலகுக்குச் சொல்லும் இடம். இதுவே உண்மையான வாழ்வின் பாடம். சுவாமிமலை. தந்தை சிவனுக்கே ஓம் என்ற மந்திரத்தின் பொருளை கற்றுத்தந்த இடம். முருகன் இங்கே சீடனும் குருவும். திருத்தணி. போருக்கு பின் அமைதி, கோபம் மறைந்து கருணை மலரும் தலம். மன நிம்மதியின் திருத்தலம். பழமுதிர்ச்சோலை. வள்ளி தேவயானியுடன் அருள்பாலிக்கும் முருகன். இது அன்பின் அருளின். அனைவருக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை கிளிக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும்.